காலையில ஒரு அறிவிப்பு, சென்னையில ஒரு அறிவிப்பு, உங்க பணம் மக்கள் பணம் கோடி கணக்கான ரூபாய் செலவு பண்ணி ஒரு விழா நடத்துறாங்க. அந்த விழாவுக்கு பேர் என்னன்னா தமிழ்நாட்டுல கல்வி சிறந்த மாநிலம். என்ன பேருப்பா? பேரோட வாயில் நுழையும். கல்வியில் சிறந்தது தமிழ்நாடா? என்னையா சிறந்தது? என்னையா சிறந்தது தமிழ்நாடு? என்ன கல்வியில சிறந்து போச்சு தமிழ்நாடு? கல்வித்துறை மிக மோசமான துறையா இருக்குது. என்கிட்ட ஒரு விவாதம் பண்ணுங்க, மேடையை போடுங்க, நான் வரேன். இந்த மாவட்டத்தில் தான் கல்வி அமைச்சர் இருக்கிறாரு. என்ன கல்வியில சிறந்தது? இவங்க மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போறாங்களாம். இது என்ன புதிய திட்டமா இது? இதுக்கு ஒரு விழா. இருக்கிறதுலே மிக மோசமான கல்வித்துறை தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இதுக்கு என்னால புள்ளி விவரங்களோட சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கங்க, பள்ளி கல்வி எடுத்துக்கங்க. பள்ளி கல்வித்துறையில தமிழ்நாட்டில் 4000 பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறாங்க. அதாவது தொடக்க பள்ளியில 1வதுல இருந்து 5வது வரைக்கும் 4000 பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர். ஒன்னாவதுக்கு ஒரு ஆசிரியர், ஒரே ஆசிரியர் தான் ஒன்னாவது கத்துக் கொடுப்பாரு, ரெண்டாவது கத்துக் கொடுப்பாரு, மூணாவது கத்துக் கொடுப்பாரு, நாலாவது, அஞ்சாவது, இப்படி 4000 அரசு பள்ளிக்கூடம் இருக்கு. இதை விட ஒரு மோசமான மாநிலம் எங்கேயாவது இருக்குமா? ஒரு வாத்தியாரு 5 வகுப்புகளுக்கு எப்படி கத்துக் கொடுக்க முடியும்? இதை விட மோசம் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறையில 1 லட்சம் வகுப்பறையில ஒரு வாத்தியார் கூட கிடையாது, ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. 1 லட்சம் வகுப்பறைகள் கிளாஸ்ல, 1 லட்சம் கிளாஸ்ல ஒரே ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. இதுதான் லட்சணம், கேடு கெட்ட லட்சணம் திமுக ஆட்சியில நடக்குது.